ஐயா sukisivam கூட சமீபத்தில் பேசியிருந்தாரு. இன்னைக்கு ஏன் வந்து இதையெல்லாம் எதிர்க்கிறாங்க? அங்கே வந்து நிறைய குப்பைகள் போட்டிருக்கிறாங்க, அதையெல்லாம் கேட்டாங்களா? அங்கே நிறைய பிச்சைக்காரர்கள் இருக்கிறாங்க, அதையெல்லாம் கேட்டாங்களா? இப்போ ஒரு கட்டடம் கட்டுறாங்க, அதுவும் பன்னாட்டு ஆராய்ச்சி மையம் கட்டுறாங்க, அதை ஏன் எதிர்க்கணும் அப்படின்னு கேட்டிருந்தாரு. நீங்க அதை
ஐயாவை வந்து சூத்திர உபாசகர் அப்படின்னு சொல்லி சில ஆரியத்துவவாதிகள் பேசினாங்க. அதை கண்டித்து பேசியவனா எங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதோ அங்கெல்லாம் எங்களுடைய sukisivam ஐயாவை பேசுவதற்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது? ஏனென்றால் உபாசகம் என்றால் ஆரியத்துவ பிராமணர்கள் மட்டும்தான் செய்ய வேண்டும் என்ன அவசியம் இருக்கிறது. sukisivam ஐயா மீது ஒரு தனி மனித வெறுப்பு எனக்கு உண்மையிலே இல்லை. அவர் அறியாமல் பேசுகிறார், அவர் சொந்த விஷயமா பேசலை, எழுதி கொடுத்ததை பேசிவிட்டார் என்பதை தெளிவாக அந்த காணொலி வாயிலாக உங்களுக்கு தெரியும். அன்பிற்கினிய நம்முடைய sukisivam ஐயா அவர்கள் ஒரு செய்தியை தெரிந்து கொண்டு பேசுகிறாரா எனக்கு தெரியவில்லை. நீங்கள் அறநிலைத்துறை அதிகாரியை கேட்க வேண்டிய கேள்வி இது. ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு முதல் இன்று வரையில் இந்து அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டில்தான் அங்கு இருக்கிறது என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் வரலாறு தெரியாமல் sukisivam பேசுவது என்பது சரியே கிடையாது, அது உங்களுக்கு அழகும் கிடையாது. இதுக்கு வாய்ப்பு இருந்தால் நான் சொன்ன விவாதத்துக்கு வாங்க பேசுவோம், வாங்க, தவறாக இருந்தால் பேசுவோம், வாங்க, நான் ரெடியாக வரேன், அருட்பாவோட வருவேன், வாங்க பேசுவோம். உங்கள் பெற்ற இன்றைய வரைக்கும் நான் தத்துவ மெய்யியல் சன்மார்க்க மெய்யியல் படி பேசுகிறோம். அதற்கு வாதம் பண்ணுறதுக்கு யாருக்கும் தயாராக இல்லை, பதில் சொல்ல தயாராக இல்லை. வாய் சவடால் இதெல்லாம் பட்டிமன்றத்தில் அங்கே வச்சுக்கணும், சன்மார்க்கத்தில் வச்சுக்கூடாது. பணமா உண்மையா, வள்ளலாரா அரசா, இப்படி தான் வந்து நிற்குது. நாங்கள் vallalar பக்கத்திலிருந்து அறத்தை பேசுகிறோம், நாங்கள் வெல்வோம். சட்டத்திலும் சரி, போராட்ட வடிவிலும் சரி, ஒரு பிடி மண்ணை கூட பெருவழியில் ஆக்கிரமிக்க கூடாது என்பதில் நாங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கோம். நம்மளுடைய அன்பர்கள் இருக்காங்க, ஒவ்வொருவும் ஒவ்வொரு நாளும் பெரிய மன வேதனையாக இருக்குங்க
சர்வதேச மையம் அமைப்பதில் மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா mkstalin அவர்களின் மனைவி துர்கா ஸ்டாலினோட உடன் பிறந்த அண்ணனும் ஏதோ ஒரு விதத்துல சம்பந்தப்பட்டு இருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க.
சொல்கிறோம்.
அது நீங்க இப்படி சொல்றீங்க, ஆனா இன்னும் சில அருளாளர்கள் இதை வரவேற்கிறாங்க, இதை கட்டணும் அப்படின்னு சொல்றாங்க. நான் பேர் சொல்லியே சொல்றேன். ஐயா sukisivam கூட சமீபத்தில் பேசியிருந்தாரு. இன்னைக்கு ஏன் வந்து இதையெல்லாம் எதிர்க்கிறாங்க? அங்கே வந்து நிறைய குப்பைகள் போட்டிருக்கிறாங்க, அதையெல்லாம் கேட்டாங்களா? அங்கே நிறைய பிச்சைக்காரர்கள் இருக்கிறாங்க, அதையெல்லாம் கேட்டாங்களா? இப்போ ஒரு கட்டடம் கட்டுறாங்க, அதுவும் பன்னாட்டு ஆராய்ச்சி மையம் கட்டுறாங்க, அதை ஏன் எதிர்க்கணும் அப்படின்னு கேட்டிருந்தாரு. நீங்க அதை பார்த்தீங்களா?
ஆ ஆமாம், இதுக்கு வந்து நான் நம்ம sukisivam ஐயாவெல்லாம் நாம் வந்து ரொம்ப மதிப்போடு நாம் நடத்துகிறோம்.
அதுக்கு உங்களோட பதில் என்ன? ம்
நாம் எப்பொழுதும் நமக்கெல்லாம் வந்து இப்போ ஒன்றும் சொல்ல போனீங்கன்னா எனக்கு அப்பா வயசு அவங்க sukisivam ஐயா அவருடைய அனுபவம் கூட என்னுடைய வயசு இல்லை என்றாலும் தவறு யார் செய்தாலும் நான் பேசுவதற்கு தயார். ஏன்னா நான் இந்த மா இந்த மார்க்கம் சார்ந்து இருக்கிறேன், நான் பேசுவேன். ஐயாவுக்கு முதல்ல அதுக்கு ஒரு இன்னொரு செய்தியோடு நான் அதை தொடங்குறேன். ஐயாவை வந்து சூத்திர உபாசகர் அப்படின்னு சொல்லி சில ஆரியத்துவவாதிகள் பேசினாங்க
உண்மை.
பேசினாங்க அதை கண்டித்தவன் நான், அதை கண்டித்து பேசியவன் நான். எங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதோ அங்கெல்லாம் எங்களுடைய sukisivam ஐயாவை பேசுவதற்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது? ஏனென்றால் உபாசகம் என்றால் ஆரியத்துவ பிராமணர்கள் மட்டும்தான் செய்ய வேண்டும் என்ன அவசியம் இருக்கிறது? இப்படியெல்லாம் பேசணும். இப்படி பேசின ஆட்கள் தான் அவருடைய கருத்து. இப்பொழுதும் கூட sukisivam ஐயாவு மீது ஒரு தனி மனித வெறுப்பு எனக்கு உண்மையிலே இல்லை. அவர் அறியாமல் பேசுகிறார், அவர் சொந்த விஷயமா பேசலை, எழுதி கொடுத்ததை பேசிவிட்டார் என்பதை தெளிவாக அந்த காணொலி வாயிலாக உங்களுக்கு தெரியும். அதில் ஐயா நிறைய கேள்விகள் கேட்குறாங்க, எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது. ஏனென்றால் இந்த நெறி சார்ந்து நான் தொடர்ந்து இந்த பெருவெளி விவகாரத்தில் தொடக்க நாம் தான் தொடங்கி வச்சது. தொடக்கத்தில் இன்று வரையில் அது குறித்தான உரையாடல்கள் நான் தொடர்ந்து மக்களோடு பேசி கொண்டிருப்பேன். அந்த வகையில் நான் அவருக்கு பதில் கொடுக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருப்பதனாலே அவர் சொல்கிறேன். முதல் கேள்வி அவர் கேட்குற, நாங்கள் வந்து பெரிய சர்ச்சையாக இருந்தது. நாங்கள் பெருவெளிக்கு சொன்ன மாதிரி இந்த பெருவெளி எப்பவுமே பெருவெளியாக இருக்குது, எல்லாம் வந்து டாஸ்மார்க் இருக்குது, குப்பையை போடுறாங்க அப்படின்னு பேசுகிறாரு. அன்பிற்கினிய நம்முடைய sukisivam ஐயா அவர்கள் ஒரு செய்தியை தெரிந்து கொண்டு பேசுகிறாரா எனக்கு தெரியவில்லை. நீங்கள் அறநிலைத்துறை அதிகாரியை கேட்க வேண்டிய கேள்வி இது. ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு முதல் இன்று வரையில் இந்து அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டில்தான் அங்கு இருக்கிறது என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இன்னொன்று, சன்மார்க்கிகளுக்கு போய் அந்த பாட்டில் தூக்கி போடணும் அப்படின்றது அப்புறம் அது எங்களுக்கு வேலைன்னு நீங்கள் அவர் சொல்கிறாரு. அப்புறம் எதுக்கு நீங்கள் இந்து அறநிலைத்துறை நிர்வாகம் உங்கள்கிட்ட இருக்குது? அந்த நிர்வாகம் கீழ் இருக்கிறப்ப நீங்கள் வந்து அதிகாரிகள் சும்மா இருப்பாங்க, அதிகாரிகளுக்கு பொறுப்பு இல்லையா? அதிகாரி நீங்கள் என்ன கேட்டிருக்கணும்னா, யோ இந்த அறநிலைத்துறை நம்ம இதில் இருக்குப்பா, இந்த நம்மளோட நம்ம கட்டுப்பாட்டில் இருக்குது, இந்த இந்த மாதிரி குப்பையை போடக்கூடாது, இந்த மாதிரி டாஸ்மாக் போடக்கூடாது அப்படின்னு இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகளை கேட்க வேண்டிய கேள்வியை சன்மார்க்க அன்பர்களிடம் கேட்பது என்ன நியாயம் இருக்கிறது? ரெண்டாவது, எப்பொழுதும் பெருவெளி பெருவெளியாகத்தான் இருக்க வேண்டும். அதை நான் சந்தேகப்படவில்லை. நீங்கள் சந்தேகப்படுறது நீங்கள் யாரு? நீங்கள் யாருன்னு கேட்குறேன். எங்க நெறி எங்களுக்கு தெரியாதா? இவர் சந்தேகப்படுறாராம், சரி அப்படியே வச்சுப்போம், சந்தேகப்படுற சந்தேகம் இல்லையா, வெட்ட வெளியா இருக்குன்னு ஒத்துக்கிறார். அப்படின்னா நானூறு கடைகள் இருக்கிறது, எப்பொழுதும் பெருவெளி பெருவெளியாக இருக்கிறது, நானூறு கடைகள் இருக்கிறது, அப்பொழுதெல்லாம் பெருவெளியாக இல்லையா, தெரியலையா, அப்பெல்லாம் கோபம் வரலையா உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறார். எனக்கு எனக்கு ஒன்றும் புரியலை, இதுக்கு எப்படி பதில் சொல்கிறதுன்னு தெரியல. ஏங்க, ஒரு நானூறு கடைகளை இரண்டு நாட்களுக்கு இருப்பதும் அதுக்கு மாற்றாக நான் நிரந்தரமான கட்டடத்தை வைத்து ஆக்கிரமிப்பேன் பண்ணுவதும் ஒன்றா?
தற்காலித்து தற்காலிக கடைகளும் நிரந்தர கட்டிடமும் ஒன்றான்னு கேட்குறேன்.
ஓ, அந்த நானூறு கடைகளும் தற்காலிகமாக தான் இருக்கும்.
தற்காலிக தான், ரெண்டு நாள் அந்த விழா காலங்களில் இருக்கும்.
சரி.
சரி, இது ஒன்று. நான் என்ன, இந்த நானூறு கடைகள்னா எல்லாம் சன்மார்க்கிகள் அனுமதி கொடுத்து சன்மார்க்க எல்லா நானூறு கடையில் வசூல் பண்ணி சன்மார்க்கிகளை சாப்பிட்றோம். யாரு வந்து அந்த அனுமதி கொடுக்கறது? இன்னும் இன்னும் சொல்ல போனீங்கன்னா சன்மார்க்கு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டில் நடந்திருக்குங்க. சன்மார்க் அந்த பெருவெளியில் ஆடு மேய்க்கக்கூடாதுன்னு தகராறு நடந்திருக்கு. சும்மா இல்லை. இன்னைக்கு எங்களுடைய பெரியவர்கள் எல்லாம் செருப்பு போடாத அந்த பெருவெளி நடத்த நடக்கிறோம். இதெல்லாம் தெரியாத உங்களுக்கு? அனுமதி வாங்கிக்கிட்டு போடுறாங்க அறநிலையத்துறை. அந்த இந்த அறநிலையத்துறையில் கமிஷன் வாங்கிட்டு தானே போடுறாங்க. அதை கேட்கறதுக்கு இல்லையா? அதை அங்கே கேட்கணும் இல்லையா இல்லையா? அதை கேட்காம இதெல்லாம் செய்கிறீர்கள். இன்னும் விட இதை விட ஒரு கொடுமையான ஒரு விஷயத்த சொன்னார் ஐயா. என்னது?
பிச்சைக்காரர்கள்.
ஆமாம், அது இப்போ யாசகம். அதாவது முதல்ல அருட்பாவை தயவு செய்து ஜீவகாருண்ய ஒழுக்கம்னு ஐயா ஒரு ஒரு புத்தகம், எளிய புத்தகம் இருக்குது, மூணு பகுதி, அருள் கூர்ந்து அதை தயவு செய்து படிங்க. ஐயா சொல்கிறாங்க, இவங்க அன்னதானம் வழங்குற மாதிரி அன்ன விரயம்னு ஐயா சொல்லுவார். அதாவது எப்படி ஒருத்தவங்களுக்கு கொடுக்கணும், சாப்பாடு கொடுக்குறோம். ஜீவகாருண்யம் சோறு போட்டால் மோச்ச அடைஞ்சிடலான்னு கிடையாது, தவறான பார்வை, அது தவறான நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. எப்படி கொடுக்க வேண்டும்னு ஐயா சொல்கிறார். எப்படி சொல்கிறாரு? ஒரு சம்சாரி, அதாவது இல்வாழ்வான், அம்மா அப்பா அவருடைய குடும்பத்தோடு பிள்ளைங்களோடு இருக்கக்கூடிய ஒரு ஒரு இல்வாழ்வான், இந்த வேலை சாப்பிட்டுட்டோம், அடுத்த வேலைக்கு நான் என்ன செய்வேன்னு தெரியல, அடுத்த வேலை பசி என்ற அந்த பே அந்த பசி என்ற பிணியை நம்மளை தாக்குமே, நான் என்ன செய்வேன் அப்படின்னு பயத்தில் இருக்கிறான் பார்த்தீங்களா? அவனுக்கு போய் உணவு கொடுப்பான். ஒன்றுமே இல்லாத ஒன்றுமே இல்லாத ஏழை எளிய மக்கள் இருக்காங்களே, பசிக்கிறாங்க, அவனுக்கு கொடுன்ற. அப்படி இன்றைக்கு பெருவெளி என்பது ஒரு கைவிடப்பட்டவருடைய தாய் மடிங்க. அது தாய் மடி. இன்னைக்கு போய் பாருங்க. அது அதாவது அது அது ஒரு உணர்வு. அது அந்த உணர்வை வந்து நீங்கள் செஞ்சு பார்க்குற மாதிரி பேசுறதெல்லாம் இருக்கு பாருங்க. இதெல்லாம் அவங்களால முடியல, அதனால தான் வந்திருக்கிறாங்க. இந்த கட்டடம் அமைப்பை யார் யாரோ சிவாச்சாரியார்களாக வந்து அந்த நிலத்தை ஆக்கிரமிச்சிட்டாங்க, அப்போல்லாம் யாருமே கேள்வி கேட்கல அப்படின்னு சொல்கிறது இருக்குல்ல, அது வந்து எவ்வளோ பெரிய தப்பு, எவ்வளோ பெரிய விஷயம்னு sukisivam ஐயா தெரிஞ்சுக்கணும். அவங்களுக்காக நான் சில வரலாற்று செய்தியோடு நான் சொல்லலான்னு பார்க்குறேன். அதாவது வள்ளல் பெருமானார் சித்தி அடைந்ததுக்கு பிறகு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நாலுக்கு பிறகு சபை பூட்டப்பட்டிருக்கு. நான்கு நான்கு ஆண்டுகள் பூட்டு பூட்டப்பட்டிருக்கு. அதுக்கு பிறகு எல்லா அந்த ட்ரஸ்ட், அது ஒரு ட்ரஸ்ட், அது அந்த பேரில் அடுத்த கட்டத்திற்கு அதை நகர்த்தணும். அப்போ சிதம்பரத்துலேருந்து தாசில்தார் வந்து ஒரு அறிவிப்பு கொடுக்குறார். அது எப்போ கொடுக்குறாருன்னா, பதினொன்று பத்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதில் கொடுக்குறார். என்ன கொடுக்குறாங்கன்னா, ஒரு நாலு பேர் ஏஜென்ட்டாக வள்ளல் பெருமானோருடைய சொத்து இருக்குது, ஐயா சித்தி அடைஞ்சிட்டாரு. அது அப்புறம் ஒரு சட்ட ரீதியான சிக்கல் வரப்போ இவங்களுக்கெல்லாம் ஒரு ட்ர ஒரு ஏஜென்ட் போடணும்னு சொல்கிறாங்க. முதல்ல நாலு பேர் அதில் ஏற்கனவே அந்த தர்மசாலையில் இருக்கக்கூடியவங்களை அன்பர்கள் கவனிச்சுக்கிட்டவங்கள சொல்கிறாங்க. முதல்ல இருக்கிறவர் ஆறுமுக முதலியார், வக்கீல் வெங்கடேஷ் ஐயர், மூணாவது சபாபதி குருக்கள், நான்காவது நயினா ரெட்டி. இவங்க நாலு பேரையும் தான் ட்ரஸ்ட், அதாவது அந்த ஏஜெண்ட்டாக போடுறாங்க. அவருடைய அது ஏஜெண்ட்டாக போடுறாங்க. அதை அப்படியே ஐயா பேரில் இருக்கிறத இவங்க நாலு பேருக்கு மாற்றுறாங்க. அது எப்போ மாற்றுறாங்கன்னா பத்தொம்போது மூணு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்று ஒரு விண்ணப்பம் கொடுக்குறாங்க. அதாவது கலெக்டர் மாவட்ட ஆட்சியருக்கு விண்ணப்பிக்கிறாங்க. அந்த பேரில் இருக்கிற சொத்துக்கள்லாம் இவங்க பேருக்கு ஏஜெண்ட்டாக மாற்றுறாங்க. அதுக்கு பிறகு இருபத்தி ஆறு ஒன்று ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூணில் ஆறுமுக முதலியார், அதாவது நாலு பேரில் ஒருவர் இறந்துருக்காங்க, ஆறுமுக முதலியார் அவரு இறந்து போகிறாங்க, காலமாகறாரு. அதுக்கு பிறகு அவங்களால மூணு பேரால் சமாளிக்க முடியல அந்த நிர்வாகத்தை, தர்மசாலை சபையை தான் பண்ண முடியல. அப்போ என்ன செய்கிறாங்கன்னா, வேட்டவலன் ஜமீன்தாருக்கு வந்து ஒரு அறிவிப்பை கொடுத்து, அதாவது அவங்க ஆர்ஐன்னு சொல்லுவாங்கள, வருவாய் ஆய்வாளர் வாக்குமூலம் சார்பில் அவங்கள்ட்ட ஒப்படைக்கிறாங்க. அப்போ யார்கிட்ட ஒப்படைக்கிறாங்கன்னா அப்பாசாமி பண்டாரியார் அப்படி அவங்கள்ட்ட தான் ஒப்படைக்கிறாங்க. அதுக்கு பிறகு இப்போ இவருக்கு வந்துருச்சு அப்பாசாமி பண்டாரியாருக்கு. அப்புறம் வந்து அவர் எப்போ வந்து ஆ அஞ்சு மூணு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூணாவது அந்த ஆண்டில் காலமாகறார். அப்போ என்னென்னா அவருக்கு அவர் ஜமீனாக இருக்கிறாரு, அவர் பிள்ளைக்கு போகணும். இப்போ அந்த மூணு பேர் இவங்க கையில் எழுதி கொடுத்துட்டாங்க. இப்போ இவர் கையில் நிர்வாகம் பண்ணிகிட்டு இருந்தவருக்கு இவருக்கு பிள்ளை இல்லை. அப்போ அதனால் அவங்களுடைய அண்ணன் இதுக்கு வந்து அடுத்த அடுத்த ஜமீனுக்கு அவங்களுடைய சகோதரருக்கு மாற்றுறார். அவருக்கு பேர் சக்கரையான் பேர், அவர் பேருக்கு தான் மாற்றுறாங்க. அது எப்போ மாற்றுறாங்க? அவர் தான் ஆறு ஆண்டுகளாக தர்மசாலை நிர்வாகத்தையும் சத்தியஞான சபை நிர்வாகத்தையும் பார்க்குறார், அதில் உள்ள இதை பார்க்குறார். அதுக்கு அப்புறம்தான் பத்தொம்போது எட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒம்போதில் தான் அப்புறம் வந்து ட்ரஸ்ட்டுக்காக, அதான் இந்த சிவாச்சாரியாருக்கு வந்து மாறுது. அதுக்கப்புறம் தான் இவர் செஞ்ச கூத்தெல்லாம், இந்த சிவாச்சாரியார் சொல்கிறோம்ல, அவர் அவங்க மருமகனுக்கு வந்து பட்டா போட்டது, இது இந்த இந்த விஷயங்கள்லாம் நடந்தது. இப்படித்தான் நடந்தது. அவர்கள் நிலத்தை ஆக்கிரமிப்ப போதெல்லாம் இவர்கள் எங்கே போனார்கள் நம்ம கேட்குற கேள்வி இருக்குல்ல, என்னை பார்த்து கேட்குற, நம்ம அன்பர்கள் பார்த்து கேட்கக்கூடாது, என் தாத்தனை பிடிச்சி கேட்கணும். ஏன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒம்பது காலகட்டத்தில் நடந்தது, ஏதோ இப்போ நடந்தது மாதிரி சொல்ல நான் கேள்வி கேட்குறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டிலிருந்து இன்று வரையில் இந்து சமய அறநிலைத்துறையின் கீழ் தானே இது இருக்குது. இன்னமும் ஆக்கிரமிப்பு இருக்க, சிவாச்சாரியார் இருக்காரே, அதை ஏன் நீங்கள் ஆக்கிரமிப்பை வந்து அகற்ற முடியல? எண்பத்தி ஏழு ஆண்டுகள் என்ன செஞ்சிட்டு இருந்தீங்க, அறநிலைத்துறை என்ன செஞ்சது என்பதில் கேள்விக்கு தயவுசெய்து இதை வந்து நம்முடைய sukisivam ஐயா விளக்க வேணும். அதே போல் யாருமே இப்போல்லாம் கட்டடங்கன்றாங்க, யாருங்க இது பண்ணுறா? அப்போல்லாம் யாருமே இந்த எதிர்க்கவே இல்லை. கட்டடம் கட்டுறப்ப யா உங்களுக்கு தெரியுமா? நான் இப்போ ஆதாரத்தோடு இருக்கிறேன். இப்போ நான் சொல்கிறது கிட்டத்தட்ட ஒரு நீண்ட வரலாறுங்க ஐயா. அது இது ஒரு ஒரு கட்டத்தில் சொல்லக்கூடியது கிடையாது. அதை பாதுகாப்பதற்கு யார் வந்தார்கள்? ஏபிஜே அருணூர் ஐயா பேர் சொல்கிறார். அவரெல்லாம் வந்து எங்கே இருந்தாங்கன்னு நமக்கு தெரியல. இப்போ தான் அவர் ஒரு ஆள் தான் சன்மார்க்கத்தை தூக்கி நிறுத்துறாருன்ற மாதிரி ஒரு நகைச்சுவை செய்கிறார். சன்மார்க்கம் வந்து எவ்வளவு ஒரு அன்பர்களால், எவ்வளோ பெரிய அறிஞர்களால் அதை காப்பாற்றப்பட்டு வந்திருக்குது. இது நீங்கள் ஒன்று அதான் உதாரணத்துக்கு சொல்லலாம். துறவி கந்தசாமியார், கந்தசா துறவி கந்தசாமியாரை தெரியாமல் யாரும் இருக்க முடியாது. சன்மார்க்கி அவர்கள் தான் சன்மார்க்கத்தை தூக்கி நிறுத்துறாங்க. இவர்கள் தான் மிக அப்பெல்லாம் கடுமையாக போரா இருக்காங்க. வெட்ட அதாவது எண்பது காணி நிலத்தை வெட்ட வழியாக இருக்கணும்னு சொல்லி எவ்வளோ அன்பர்கள் படுறாங்க. அப்புறம் பாருங்க, பொய்கை அடிகளார் இதுக்காகவே ஒரு ஒரு அமைப்பையே தொடங்கினார். ருத்திரஞான சித்திபுர சீர்திருத்த சங்கம்னு நாற்பது ஆண்டுகளாக போராடி இருக்காருங்க. நாற்பது ஆண்டுகளா என்ன வெட்ட வெளி வெட்ட வெளியாக இருக்கணும், அந்த இடத்துல எதுவுமே அதை பாதுகாக்கணும்னு சொல்லி அந்த ஆக்கிரமிப்புகளை பண்ணணும், ஆக்கிரமிப்புகளை அகற்றணும்னு சொல்லி போராடிட்டு இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, கவிஞர் ஆதி கணேசன் அவர் யாருன்னா நம்மளுடைய துறவி கந்தசாமி ஐயாவுடைய தம்பின்னு சொல்லுவாங்க, சகோதரன் சொல்கிறாங்க. இதில் இவருக்கு ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. சிவாச்சாரியரை சிவாச்சாரியருக்கும் இவருக்கும் மோதல் வந்திருக்குது. ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. சிவாச்சாரியார் தாக்க போறாரு, தாக்குறதுக்கு பயந்து சிவாச்சாரியார் போய் சபைக்கு உள்ளே போய் பயந்துக்கிட்டதானுக்கான குறிப்புகள் இருக்கு. அப்படி சண்டை போட்டிருக்கிறாங்கன்னு சொல்ல வரேன். சன்மார்க்க அன்பர்களெல்லாம் எல்லாம் சாப்பிட்டுட்டு கடந்து போகல. அதற்காக சிவாச்சாரியை வெளியேற்றுவதற்கு யார் வந்தார்கள் என்று sukisivam சொல்ற ஏபிஜே அருள் மட்டும்தான் நின்னன்னு சொல்றது சுத்தமான புழுக பொய். நான் சான்றோடு சொல்கிறேன். அதே மாதிரி அப்போ சூரியமூர்த்தி ஐயாலாம் இருந்தாங்க, கதிர்வேல் ஐயா, இப்படி வந்து ஊரநடிகள் ஐயா, அப் இது மாதிரி நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் தொண்டர்குல பெருமாள் ஐயா தான் வழக்கு போடுறாங்க. சிவாச்சாரியாரை வந்து வழக்கு போடுறாங்க. அதுக்கப்புறம் குறிஞ்சிப்பாடி சுப்பிரமணிய ஐயா, இவங்களெல்லாம் போராடுறதுக்கு இந்த காலகட்டத்திலாம் வராரு. ரெண்டாயிரத்தி ஆறு கட்டத்தில் தான் யார் ஏபிஜே அருளே வராரு. அதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான செய்திங்க, இன்னைக்கு சன்மார்க்க அன்பர்களை அவர் இழிவுபடுத்துகிற மாதிரி பேசுகிறார். அதாவது லேகியம் விற்கிறவங்க அப்படிலாம் நீங்கள் வந்து கடுமையாக பேசலாம், அதெல்லாம் வந்து தப்பான வார்த்தை, அப்படி செய்யக்கூடாது. அதுமாரி இப்போ ஐயாவுடைய தகுதிக்கு இது அழகான பேச்சு இல்லை, அசிங்கமாக இருக்குது, அப்படிலாம் பேசக்கூடாது. அது உங்களுடைய அவர் நாமெல்லாம் ஒரு ஒரு நல்ல ஒரு இடத்துல வச்சுருக்கிறோம், அது இப்படி பேசக்கூடாது. இன்னொன்று, ஒரு பொரிய அவதூறை வந்து பேசுகிறார், எந்த முயற்சிகளையும் செய்யாதீருங்க அப்படின்னு சொல்கிறப்ப ட்ரஸ்டி மறுப்புன்னு ஒரு இது இருக்குங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறில் சிவாச்சாரியார் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணில் அவர் ட்ரஸ்டியாக பொறுப்பேற்கிறார். அப்போ தான் இந்த அட்டூழியம் நடக்குது. சிவலிங்க வழிபாடு, பிரதோஷத்துக்கு எல்லா கருமம்லாம் அப்போ தான் நடக்குது. அப்போ அதெல்லாம் எதிர்த்து தான் இவங்கெல்லாம் போராடி இருக்கிறாங்க. பெரிய சண்முகநாரையெல்லாம் பெரிய அளவில் அது செஞ்சுருக்கிறார். அப்படிலாம் ஒரு பெரிய நீண்ட வரலாறு இந்த இதுக்கு உண்டு, இந்த சிவாச்சாரியாருக்கு. அப்போ அதை மறுத்து சிவாச்சாரி ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணில் அவருடைய மருமகனுக்கு சத்தியஞான சபைக்கும் தர்மசாலைக்கு நடுவில் ஒரு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்த பட்டா போட்டுட்டார். அவர் சொந்த மருமகனுக்கு பட்டா போட்டார். இதெல்லாம் கண்டித்து சன்மார்க்க அன்பர்கள் ட்ரஸ்டி மறுப்பு கடிதத்தை வச்சிருக்கிறாங்க. நான் சொல்றது ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறில் நீண்ட அறிக்கை அது. அப்போ அவர் சொல்றாங்க, அப்போதான் ஒரு பிரச்சனை வருது. சிவகங்கை குளம்னு வைக்கிறாங்க அங்கேவே. அதாவது அதை எப்படி சொல்றாருன்னா தேவஸ்தானம்னு மாத்திட்டாங்க. அவன் இந்த இப்போ சபை திருச்சபை இருக்க, அப்போ தேவஸ்தானம்ன்ற அவங்க பாஷை அப்படி தானே இருக்கும். அவங்களுடைய அந்த தேவ தேவஸ்தானம் அதுதான் அப்படின்னு அவர் வைக்கிறார். அப்போ அதெல்லாம் எதிர்த்து எழுதுறாங்க, இது இல்லை, இது சத்திய ஞான சபை தான் சொல்லணும், இவர் இதெல்லாம் செய்கிறாருன்னு சொல்கிறார். அதாவது சமயங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லாத்தையும் இதில் பொறுத்துறார். அப்போ சிவகங்கைன்னு ஒரு குளத்தை வெட்ட முயற்சி பண்ணுறப்ப அப்போ அதுக்கு சொல்கிறார், ஐயா காலத்திலே ஐநூறுரூவா செலவில் குளம் வெட்டினாங்க, அதையே வந்து ஐயா மறுத்துட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மறுப்பு. அதே போல் ஒரு அந்த இப்போ சத்தியஞான சபைக்கும் தர்மசாலைக்கும் நடுவில் ஒரு வேலி அமைச்சிட்டார் சிவாச்சாரியார். அங்கே தோட்டம் போடுறார். அதை எதிர்த்துருக்காங்க. வள்ளல் பெருமானார் காலத்திலேயே அங்கே வந்து பயிர் செய்யறதுக்கு, அதாவது தர்மசாலை நடத்திட்டு இருந்தவர். அப்போ நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், தர்மசாலை நடத்துறது தர்மசாலைக்கு தேவையான பயிர்களை அங்கே விட்டு காய்கறிகளை போட்டு அதை தர்மசாலைக்கு பயன்படுத்தணும் அப்படின்றதுக்காக நோக்கத்துக்காக சொல்லப்பட்ட செய்தி. அப்போவே அதை ஐயா மறுத்தார். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். எப்படி ஒரு குளத்தை துக்குறது பாவம்னு ஐயா மனுமுறை கண்ட வாசகத்தில் பேசுகிறார். அப்போ துக்குணுன்னு நினைச்ச குளத்தை துக்கு துத்தா பாவம்னு சொல்லக்கூடிய வள்ளல் பெருமானார் பெருவெளிக்குள்ள இந்த தண்ணீர் இந்த குளத்தை துக்க சொல்றார். சாப்பாடுக்கு பயிரிடுறப்ப காய்கறியை போடுறப்ப அதுக்கு இதுக்கான இடம் இல்லை அப்படின்னு சொல்றார். அப்போ இதையெல்லாம் வச்சு நம்ம பார்க்குற அப்போ அதெல்லாம் அவங்க வலியுறுத்தி ட்ரஸ்டி மறுப்புன்னு சொல்லி தர்மசாலையில் இருந்தோடைய சன்மார்கள் எதிர்த்திருக்கிறாங்க. இன்னொரு இதோட முக்கியமான செய்தி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் அவங்க ருத்திரஞான சிதம்பர ருத்திரஞான சித்திபுர சீர்திருத்த சங்கம், அது வந்து தொண்ணூற்றி மூணில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற சங்கம். இதில் அவங்களுடைய நோக்கம் என்னன்னா, எண்பது காணி நிலத்தை வெட்ட வழியாக வைத்திருக்க வேண்டும் என்பது முதன்மையான நோக்கம். நாம் இப்போ சொல்ல அதெல்லாம் சுற்றி சரியான முறையில் வைக்கணும், சுத்தமாக வச்சுருக்கணும்னு நம்ம இப்போ சொல்கிறான்னு சொல்கிறாங்களா, அதெல்லாம் முன்னாடியே இருந்தது. இப்போதைக்கு அவங்க அப்போயே முடிவு பண்ணுறாங்க பாருங்கள். முப்பது பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. என்ன போடுறாங்கன்னா, சிவாச்சாரியார்கிட்ட பேசுகிறாங்க.
அப்போ சிவாச்சாரியார் ஆக்கிரமித்த இடம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு ஏக்கர் ஏழு ஏக்கர் நிலம் அவருடைய பட்டால இருந்தது. அப்போ சன்மார்க்க அன்பர்கள் எல்லாம் போய் இந்த சங்கத்துடைய உத்திரஞான சித்திபுர சீர்திருத்த சங்கத்தை சார்ந்த பெரியவர்கள்லாம் போய் அந்த அவங்கள போய் பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்கன்னா, ஐயா இது வந்து வள்ளல் பெருமானார் வெட்ட வெளியாக வச்சிருக்கணும்னு சொன்னது இந்த ஆக்கிரமிப்பில் இருக்குது. நாங்கள் என்ன செய்கிறோம், சன்மார்க்க அன்பர்கள்லாம் சேர்ந்து ஒரு ஒவ்வொரு தொகை, அதுக்கு முன்னாடி கூட்டம் நடக்குது, ஒரு தொகை போட்டு அந்த சிவாச்சாரியாருக்கு உள்ள அந்த நிலத்தை காசு கொடுத்து வாங்கி திரும்பவும் தெய்வ நிலையத்திலே ஒப்படைக்க வேண்டும் சொன்னவர்கள் சன்மார்க்க அன்பர்கள். இது ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ ஒரு சென்ட் நிலம் மூவாயிரத்தி ஒரு ரூபாய், நான் ஆவணம் இருக்கு, மூவாயிரத்தி ஒரு ரூபாய் ஒரு சென்ட் நிலம். அதை வாங்கி ஏழு செ ஏழு ஏக்கருக்கு நீங்கள் கணக்கு பண்ணிக்கங்க. அதெல்லாம் வாங்கி நாங்கள் தெய்வ நிலையத்துக்கு ஒப்படைத்த வேணும், ஏன்னா இது வெட்ட வெளியாக இருக்கணும் ஐயா சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி சன்மார்க்க அன்பர்கள் முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அப்பொழுதும் கூட இந்து சமய அறநிலைத்துறையின் கீழ் தான் இருந்தது, ஞாபகம் வச்சுங்க. அரசு செய்யலை, சன்மார்க்க அன்பர்கள் எங்களுடைய பெரியவர்கள் தான் செய்தார்கள்ன்றதை ஞாபகப்படுத்தணும். அப்போ என்ன செஞ்சிட்டாங்கன்னா, துறவி கந்தசாமி அவர்கள் அவர் என்ன சொல்றாரு, வள்ளல் பெருமானாருக்கு மக்கள் கொடுத்தது அது கொடையா கொடுத்தது, அதை இவர் வந்து ஆக்கிரமிப்பு வச்சிருக்கிறார். ஆக்கிரமித்து இவ வச்சிருக்கிறது இவர், இவர்கிட்ட போய் நம்ம ஏன் காசு போட்டு வாங்கணும், அது நம்ம இடம், நம்ம இடத்த நாம ஏன் காசு கொடுத்து வாங்கணும்னு வழக்கு போடுறாருங்க. துறவி கந்தசாமி தான் முதல்ல பெருவெளிக்கான வழக்கை தொடுத்தவர் அவர் தான். வரல போடுறார். போட்டு அது ரெண்டு ஹியரிங் வருது. அடுத்தது நடைமுறைக்கு வர்றப்ப அவர் காலமாயிடுறார். அத்தோட அந்த பணி முடியுது. ஆனால் அதுக்கப்புறமும் தொடர்ந்து இன்னைக்கும் கூட நாம் வெட்ட வெளியாக இருக்கிறோம்னு பேசுகிறோம். நீங்கள் யோசிச்சு பாருங்க, வள்ளல் பெருமானார் காலத்திலும் அது வெட்ட வெளியாக இருந்தது. வள்ளல் பெருமானார் சொன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறில் சன்மார்க்க அன்பர்கள் அங்கே வெட்ட வெளியாக இருக்க வேண்டும் அப்படின்னு போராடி இருக்கிறாங்க. தொண்ணூற்றி மூணில் சன்மார்க்க அன்பர்கள் சிவாச்சாரியாருக்கு அந்த நிலத்தை நாங்கள் காசு போட்டு வாங்கி கொடுத்துட்றோம், வெட்ட வெளியாக வச்சிருன்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கு நாம் சொல்லுகிறோம் வெட்ட வெளியாகத்தான் இருக்க வேண்டும்னு நாம் வலியுறுத்துறோம். இதெல்லாம் வரலாறு தெரியாமல் sukisivam பேசுவது என்பது சரியே கிடையாது. அது உங்களுக்கு அழகும் கிடையாது. இதுக்கு வாய்ப்பு இருந்தால் நான் சொன்ன விவாதத்துக்கு வாங்க பேசுவோம், வாங்க, தவறாக இருந்தால் பேசுவோம், வாங்க, நான் ரெடியாக வரேன், அருட்பாவோட வருவேன், வாங்க பேசுவோம். உங்கள் பெற்ற இன்றைய வரைக்கும் நான் தத்துவ மெய்யியல் சன்மார்க்க மெய்யியல் படி பேசுகிறோம். அதற்கு வாதம் பண்ணுறதுக்கு யாருக்கும் தயாராக இல்லை, பதில் சொல்ல தயாராக இல்லை. வாய் சவடால் இதெல்லாம் பட்டிமன்றத்தில் அங்கே வச்சுக்கணும், சன்மார்க்கத்தில் வச்சுக்கூடாது. அதை தான் நம்ம சொல்கிறோம்.
சரிங்கய்யா, அடுத்த கேள்வி. இப்போ இதை தடுத்து நிறுத்துவதற்கு என்ன சட்ட போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறீங்க?
அடுத்த கட்ட போராட்டம் என்ன?
ஆமாம், இப்போ வந்து நம்ம தொடர்ந்து vallalar பணியகமும் தெய்வத்தமிழ் பேரவையும் தொடர்ந்து இதை வந்து முதல்ல நாம் தான் போய் முத முதல்ல அந்த ஆணையரை சந்தித்து பேசணும். அப்போ தான் முதல்ல எழுபது ஏக்கர்னு சொன்னாங்க, ஒரு பத்து ஏக்கர்னு சொன்னாங்க. நாங்கள் போகிறப்ப பத்து ஏக்கர்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அடிக்கல் நாட்டு விழாவில் பார்த்தீங்கன்னா நாலு புள்ளி அஞ்சுன்னு சொன்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதுவும் குறைஞ்சி மூணு புள்ளி அஞ்சு தான் வந்துருச்சு. எந்த நிலையான விஷயமும் அரசுக்கிட்ட இல்லை, உண்மைத்தன்மை இல்லை. இதுதான் நம்ம அப்பயே கண்டுபிடிச்சிடும். இது ரெண்டு வகையாக நாங்கள் அணுகிறோம். ஒன்று சட்டப்பூர்வமான வழி, இன்னொன்று மக்கள் போராட்டம் சார்ந்து வழி, அறவழியான போராட்டங்கள். இப்போ நாம் போராடினதுக்கு பிறகு தான் ரெண்டு பிளாக் ஏ பி அப்படின்னு ரெண்டு பிளாக் வச்சுருந்தாங்க. ஒன்று நாம் போராட்டத்துக்கு பிறகு தான் இந்த பி பிளாக்கை வெளியில் பெருவெளிக்கு வெளியில் வச்சுருக்கிறாங்க. அதை நம்ம அறிவிக்க சொல்லிட்டாங்க. ஒரு அதை மூணு புள்ளி அஞ்சு ஏக்கர் தான். நான் யோசிச்சு பாருங்கள், பெருவெளியே எழுபது ஏக்கர்னு சொன்ன வந்ததை போராட்டத்தின் வடிவலாக நம்ம மாற்றிருக்கிறோம். சும்மா இல்லை, மூணு புள்ளியாக குறைச்சது குறைச்சிருக்கிறோம். எல்லாம் எல்லாருடைய உழைப்பு இருக்குது, எல்லாருடைய அன்பர்களோட உழைப்பு இருக்குது. இது ஒன்று. ரெண்டாவது இரண்டு வகையான இப்போ இந்த சட்டப்பூர்வமான வழக்கு போடுறது வந்து இப்போ விழுப்புரத்துலேருந்து தமிழ் வெங்கை ஐயா போட்டிருக்கிறாங்க. அப்புறம் வந்து இந்த கடலூர்லேருந்து வினோத் ராகவேந்திரன் அவங்களும் வந்து ஒரு சட்ட ரெண்டு வழக்கு வந்து பொதுநல வழக்கு வந்து இப்போ போயிருக்கு. அதனுடைய அடுத்தடுத்த நிலைப்பாடுகள் வருது. இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் பல வழிகளை சன்மார்க்க மெய்யியல் சார்ந்தும் பல காரணங்கள் சொல்லோம் சொன்னோம். அதில் முதல் கட்டமாக என்னென்னா, அங்கே அந்த பள்ளங்கள் தோண்டியிருக்கிறாங்க. அந்த தோன்றப்ப ஒரு பழங்கால சுவர்கள் அங்கே கிடச்சிருந்தது.
ஆமாம்.
அப்போ அதை நாம் கோர்ட்டில் வந்து நண்பர்கள் சொன்னாங்க. அப்போ வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, அதை ஆய்வு பண்ணணும், தொல்லியல் துறையை வந்து கொண்டு வரணும், ஆய்வு செய்யணும்னு சொன்னாங்க. நேற்று தான் அந்த ஆய்வு வந்தாங்க, அந்த குறை போட்டு வந்தாங்க. அது வரைக்கும் தற்காலிகமாக மே பத்து வரைக்கும் நாங்கள் நிறுத்துகிறோம்னு சொல்லி இப்போதைக்கு அதை நிறுத்தி வச்சுருக்கிறாங்க. ஆனால் நிரந்தரமானது இல்லை, அது அப்படியே எல்லாமே பணிகள் இருக்குது, எல்லாமே அந்நியமாக தான் இருக்கிறாங்க. இது இப்போ கூட வேலை நடக்கும் சொன்னால் அப்படி தான் இருக்கிறாங்க. இப்போ நாம் இதுக்கு அடுத்தபடியாக என்னென்னா, இப்போ அடுத்தடுத்து இப்போ பத்து வர வருகின்ற பத்தாம் தேதி திரும்பவும் வழக்கு வருது. அதில் பல விஷயங்களை நம்ம சொல்லியிருக்கிறோம். அதனுடைய சட்ட போராட்டம் தொடர்ந்து அப்படியே வந்துக்கிட்டு இருக்கும். ஏன்னா நாம் உண்மையை பேசுகிறோம். காசுக்காக நீங்கள் எத்தனை பேரை வேணால் விலை போ வாங்கலாம். எங்களை மாதிரி உண்மையான அன்பர்கள் எங் நாங்கள் vallalar பக்கம் இருக்கிறோங்க, அவ்வளோதான்.
ம் ம்
பொய்யர்கள் பணம் பணமா கொள்கையா, பணமா உண்மையா, வள்ளலாரா அரசா, இப்படி தான் வந்து நிற்கிது. நாங்கள் vallalar பக்கத்திலிருந்து அறத்தை பேசுகிறோம். நாங்கள் வெல்வோம். சட்டத்திலும் சரி, போராட்ட வடிவிலும் சரி, ஒரு பிடி மண்ணை கூட பெருவழியில் ஆக்கிரமிக்க கூடாது என்பதில் நாங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கோம். நம்மளுடைய அன்பர்கள் இருக்காங்க. ஒவ்வொருவும் ஒவ்வொரு நாளும் பெரிய மன வேதனையாக இருக்குங்க. இன்றைக்கும் அன்பர்கள் இதே இப்போ போய் ஒரு ஒரு சம்மந்தமாக ஒரு ஆவண சம்மந்தமாக போகிறேன், ஒரு அக்கா ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க, நீங்கள் போங்க நான் ஐயாட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அழுகுறாங்க, நீ இருக்கியா இல்லையா இப்போ பேசுகிறாங்க, நீ இருக்கியா இவ்வளோ அராஜகம் நடக்குது, இவங்களாம் தண்டிக்காமல் நீ ஏன் இருக்கிற அப்படின்ற அளவுக்கு மனக்குமுறல் இருக்குது. உண்மையாக தான். சில பேர் நாங்களாம் வெளிப்படையாக பேசுவோம், சில பேர் வெளிப்படையாக பேசலை, சில பேர் காசுக்கு போகிறோம் போகிறவங்க இருக்கத்தான் செய்கிறாங்க. இப்போ தலைமை சங்கம்ன்ற பேரில் கூத்தடிக்கிறாங்க. அது எல்லாவற்றுக்கும் எல்லா செயல்களுக்கும் அதனுடைய எதிர்வினை உண்டு.
சரிங்கய்யா,
நிச்சயமாக அதை வந்து வள்ளல் பெருமானார் வந்து அதை கொடுப்பாரு. நிச்சயமாக நாங்கள் பெருவெளி விவகாரத்தில் வெல்வோம்.
சரிங்கய்யா. இறுதி கேள்வி, இதுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் பதில் சொல்லலாம். நான் கேள்விப்பட்டவரை இந்த சர்வதேச மையம் அமைப்பதில் மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா mkstalin அவர்களின் மனைவி துர்கா ஸ்டாலினோட உடன் பிறந்த அண்ணனும் ஏதோ ஒரு விதத்துல சம்பந்தப்பட்டு இருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை? இதை பத்தி நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
ஆ இப்போ முன்னாடி அந்த அதுக்கான சந்தேகங்கள்லாம் இருந்தது. அது ஏன்னா அவருடைய அந்த எல்லா செயல்பாடுகளும் அது குறித்து தான் இருந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் அவர் ஒரு கட்டத்தில் என்ன செஞ்சிட்டாங்க, வெளிப்படையாகவே அறிவிச்சிட்டார், எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை, நான் ஒரு இலக்கியவாதி, சன்மார்க்கத்தை vallalar ஐ பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இரண்டு நாளைக்கு முன்னாடி அவருடைய முகநூலில் மிக தெளிவாக வந்து அவருடைய பதிவு போட்டார். நீங்கள் வச்சா என்ன, வைக்கலனா இல்லை, எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி சொல்லிட்டார். இன்றைக்கி காணொலிகள் வாயிலாக அவர் வெளிப்படையாக பேசிட்டார். எனவே இதில் வந்து அவர் பேசுகிற வரைக்கும் நல்லதுன்னு தான் நான் பாடுறேன். அவர் வெளிப்படையாகவே பேசுகிறார். உள்வேலைகள் செய்கிறாங்களா நமக்கு தெரியாது. அவர் இப்போ நம்ம அவர் காணொலி வாயிலாக புரிஞ்சுக்கிறது அவருக்கு இருக்கு இல்லைன்னு அவரே சொல்கிறார் அப்படின்னு சொல்லிட்டார்.
எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு அவர் சொல்லிட்டாரு.
நீங்கள் அமைச்சா அமைங்க, அமைக்கலைன்னா போங்க, எனக்கு அதுக்கு ஒன்றும் தொடர்பு இல்லை அப்படின்னு க்ளீனாக சொல்லிட்டார்.
சரிங்கய்யா, நிறைய கேள்விகளுக்கு ரொம்பவே விரிவா தெளிவான பதில்களை கொடுத்துருக்கிறீங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு. vallalarின் அருள் இருக்கும் வரை அவருடைய பெருவழியை எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு நானும் நம்புறேன். மக்கள்கிட்ட இதை கொண்டு போய் சேர்க்கிறேன். அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். எங்களோட கலந்து பல பதில்களை கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றிங்கய்யா, நல்லது, மகிழ்ச்சி. எல்லாம் செயல்கூடும். நன்றி.